Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம போரூரில் இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோர் வந்திருக்கோம். இங்கே நியூ Earrings collections நிறைய வந்திருக்கு. என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் இருக்குது அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இயரிங்ஸில் பார்த்தீங்கன்னா 3 பீசஸ் செட்டில் நிறைய வந்து இந்த தடவை ஆஃபர் போட்டிருக்காங்க. அதுலேயுமே கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. 300, 200, 100 ருபீஸ்லேயும் இருக்குது. ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த மாடலுக்கு ஏற்றாப்புல ப்ரைஸஸ் சேஞ்ச் ஆகுது. இதெல்லாம் பாருங்கள், 275க்கு ரொம்ப நல்லா இருக்குது. 3 பீசஸ் செட்லேயே பார்த்தீங்கன்னா இது 277க்கு. இந்த ஸ்டோன் கலர் ரொம்ப நல்லா இருந்து ஃபஸ்ட்டு இருக்கிறது. செகண்ட் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஸ்டோன் ரொம்ப அது ரொம்ப ஷைனிங்காக இருந்துச்சு. இந்த தடவை பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் நிறைய வந்து இங்கே கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. அதுவும் ஒன்று ஒன்று ரொம்ப யூனிக்காக அழகாக இருந்தது. இந்த ஜிமிக்கியெல்லாம் பாருங்கள், 3 பீசஸும் சேர்த்து வந்து 311 போட்டிருந்தாங்க. இந்த ஃபஸ்ட்டு இருக்க அந்த க்ரீன் கலர் ஸ்டோன் ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்தடுத்து பாருங்கள், கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது இப்போ ரொம்ப ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 216 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. இதிலே பார்த்தீங்கன்னா 5 கலர் இருந்துச்சு. 5 கலருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அழகாக இருந்தது, பார்க்கவே ரொம்ப லுக்காக இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து பர்பிள் கலர். இது வந்து 180 ருபீஸ் போட்டிருந்தாங்க. பட் இந்த கலர் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பளிச்சுன்னு நல்லா இருக்குது. அடுத்தது பாருங்கள், 180 ருபீஸ்க்கே நிறைய இங்கே கீழே கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்று ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. 180, 140, 160, 130 ருபீஸ்க்கும் பார்த்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஷாப்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த பர்பிள் கலரும் க்ரீன் கலரும் நல்லா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க அந்த கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த கலெக்ஷன்ஸ் வாங்கினாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கலெக்ஷன்ஸும் நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த வந்து சில்வர் கலரில் இருக்கக்கூடிய ஒயிட் கலர் ஸ்டோன் வர மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. நிறைய வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் மெயினாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய வாங்கிட்டு இருந்ததை பார்த்தேன். இதெல்லாம் கொஞ்சம் இப்போ ட்ரெண்டில் போயிட்டு இருக்கனால இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் வந்து வாங்குறாங்க. இங்கே இதுலேயே வந்து கம்மி ப்ரைஸ்லேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு சைடில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதுக்கு அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த சில்வர் கலரில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்குது. 116 ருபீஸ்க்கு 3 செட்டு இருக்குது. இதிலே பார்த்தீங்கன்னா வேறு வேறு மாடல்ஸ் எல்லாம் இருக்குது. இதே மாடலில் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகுது.
கலர்ஸ் மாறும்போது ப்ரைஸ் மாறுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா டிசைன் மாறும்போது ப்ரைஸ் மாறுது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம். இப்போல்லாம் இது புதுசாக வந்த கலெக்ஷன்ஸ் தான். நான் லாஸ்ட் டைம் போயிருக்கும்போது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்கே இல்லை, இப்போ தான் இது கொண்டு வந்திருக்காங்க. என்னோட சேனல்லே பார்த்தீங்கன்னா 1 மந்த்துக்கு முன்னாடி சரவணா ஸ்டோரில் இருக்கக்கூடிய Earrings collection ஷார்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் அப்போ வீடியோ எடுக்க போகும்போது இவ்வளோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் அங்கே இல்லை. ஆனால் அதில் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் இருந்தது. பட் இப்போ வந்து இதெல்லாம் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குது. ப்ரைஸ் வந்து கொஞ்சம் நல்லா கம்மியாகவே இந்த தடவை இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், 3 பீசஸ் சேர்த்தே பார்த்தீங்கன்னா 182 ருபீஸ் போட்டிருக்காங்க. இந்த சைடில் இருக்கக்கூடிய இந்த செக்ஷனில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இதெல்லாம் 134 ருபீஸ், இது 111 ருபீஸ். இதுலேயே பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் நிறைய வந்து வச்சுருக்காங்க. இந்த ரேக்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய தேடினீங்கன்னா கம்மி ப்ரைஸ்லேயே கொஞ்சம் நல்ல யூனிக்கான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இதெல்லாம் 134 ருபீஸ். இந்த ரேக்கு ஃபுல்லாக சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. இந்த ரேக்கில் தான் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் 111 ருபீஸ். இந்த ஸ்டோன் ரொம்ப பளிச்சுன்னு அழகாக இருந்தது. இப்போ உள்ள காலேஜ் பிள்ளைங்களுக்கு பிடிக்கிறது மாதிரி உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்கே நிறைய இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், 134 ருபீஸ். இதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோல்டு கலர்லேயும் இருக்குது, சில்வர் கலர்லேயும் இருக்குது. ஆனால் சில்வர் கலர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் 134 ருபீஸ். இந்த ரெட் கலர் ஸ்டோன் கலெக்ஷன்ஸ் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. 99 ருபீஸ் போட்டிருக்காங்க. இதிலே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாட்டு நிறைய வச்சுருக்காங்க. க்ரீன் கலர்லாம் இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அதுவுமே 99 ருபீஸ் போட்டிருக்காங்க. இந்த ஸ்டோன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான் வச்சுருக்காங்க. இதிலே பார்த்தீங்கன்னா ரோஸ் கோல்டு, அப்புறம் வந்து சில்வர் கலர், கோல்டு கலர், இந்த மூணுமே வந்து ஒரே மாடலில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்க கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் 106 ருபீஸ். இதுவுமே பார்த்தீங்கன்னா இதே கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரோஸ் கோல்ட்லேயும் வச்சுருக்காங்க.
அடுத்ததாக பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பட்டர்ஃப்ளை வர மாதிரி Earrings கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப யூனிக்காக ரொம்ப நல்லா இருந்தது. இதுலேயே பார்த்தீங்கன்னா சில்வர் கலரும் இருந்துச்சு. இப்போ பார்த்தது கோல்டு கலர். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேல வச்சு வச்சுருக்காங்க. இதெல்லாம் 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறது ஒவ்வொரு கலர்ஸ் தான் காமிக்கிறேன். இதிலே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் உங்களுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வேணால் வாங்கிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு போடுற மாதிரி 22 ரூபாய்க்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இந்த பட்டர்ஃப்ளைல வருது. நான் இதில் 2-3 கலர்ஸ் தான் காமிச்சிருக்கேன். நீங்கள் நேரில் போய் பாருங்கள், நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் 22 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. இதிலே பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு. இந்த ட்ரே ஃபுல்லாக கொட்டி வச்சுருக்காங்க. இந்த சைடு ரேக்கு ஃபுல்லாகவே இதே மாதிரி ட்ரேயில் வச்சு கொட்டி கொட்டி வச்சுருக்காங்க. வேறு வேறு மாதிரி கலெக்ஷன்ஸும் இருக்குது. இதெல்லாம் 28 ரூபா. இந்த மாதிரி ரேட்டு கொஞ்சம் கொஞ்சம் மாறுது. ஆனால் வந்து எதுவுமே இங்கே வந்து 100 ருபீஸ்க்கு மேலே இல்லை. இந்த ட்ரேயில் வச்சுருக்கிறதெல்லாம் அதுக்கு கீழே உள்ள கலெக்ஷன்ஸ் தான் வச்சுருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.